ஒரு சான்று சொல்லுங்க. யார லூசு பயலுக அப்படின்ட்டு யார சொல்லியிருக்கிறாங்க?
இல்ல, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தான் அவர் அப்படி பேசியிருக்கிறாரு.
லூசு பயலுகன்னு சொல்லியிருக்காரா?
நிச்சயமாக அது அது மாதிரியான காணொளிகள் இருக்கு.
எடுத்து காமிங்க, முதல்ல சான்று காமிங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா. இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க.
சகோதரி, உங்களுடைய நோக்கம் வந்து இங்க எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. இப்ப அவரை கான்ட்ரவர்ஷியலான ஒரு சப்ஜெக்டா கொண்டு வர நினைக்கிறீங்க. நான் சொன்ன எந்த
இல்ல, அப்படி இங்க யாரும் வந்து முன் வச்சு கேள்விகளை கேட்கல.
ஐந்து வகுப்புகளுக்கு ஒரே ஆசிரியர் இருக்கக்கூடிய அவல நிலை நம்ம நாட்டுல இருக்கு. எத்தனை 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 கிளாஸுக்கு ஒரே ஆசிரியர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஏதோ ஒரு மூலை முடுக்குல யாரோ ஒருத்தவங்க சாதிச்சிட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க, மார்த்தட்டி கொள்ளக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு. பாத்தீங்களா திராவிடம் படிக்க வச்சிருக்கு, பாத்தீங்களா திராவிடம் இதை சாதிக்க வச்சிருக்கு.
நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வருவோம். வேட்பாளர்களுக்கு வந்து தமிழ் வாசிக்கிறதுக்கு வந்து தெரியல.
ஒமான்ல படிச்சிருந்தாலும் இங்க வந்து அவன் பிறந்த மண்ணுல பல பேருக்கு வந்து மருத்துவ சேவை செஞ்சிருக்கான். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் விமர்சிச்சுட்டு போக கூடாது.
TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுல வர்றது கட்சி சின்னமாக தான் இருக்கும், விவசாயி கரும்பு சின்னத்தோட. இப்போ வந்து அந்த சின்னம் இல்லாம ஒளிவாங்கி அப்படிங்கிற புது சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதை இந்த குறிப்பிட்ட குறுகிய காலத்துக்குள்ள எளிய மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு எப்போதும் வந்து இடையூறு அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தான் இங்க இருக்கக்கூடிய ஆஹ் அத்துணை ஆஹ் பொது கட்சிகளும் வந்து இங்க இருக்கு, செய்யுது, செயல்படுது. அப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு கொடுத்துடலாமா, ஏதாவது ஒரு இடையூறு கொடுத்து முடங்கிட மாட்டாங்களா, ஓய்வு பெற்ற மாட்டாங்களா, சரிஞ்சிட மாட்டாங்களா அப்படிங்கிறதே உங்களுடைய எண்ணமா இருக்கு. ஆனால் அது கிடையாது. என்ன எங்களுக்கு கொடுத்தாலும், என்ன சின்னம் கொடுத்தாலும் எங்களுடைய எண்ணத்தை தான் முதல்ல மக்களுக்கு பிரதிபலிப்போம். குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற கியூரியாசிட்டியும் இங்க வந்து அதிகமா ஏற்படுத்திருக்கு ஏற்படுத்திருக்கோம் நாம் தமிழர் கட்சி. அதன் அடிப்படையில மக்கள் மத்தியில ஒரு தேடல் இருக்கிற இருக்குது அப்படிங்கறனால எங்களுடைய சின்னத்தை போய் தேடி வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. எப்படி சமூக வலைதளங்கள்ல மத்த யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனை தன்னெழுச்சியாக காசு கொடுக்காம எங்களுடைய ஆஹ் சொந்தங்கள், உறவுகள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கொண்டு போய் சின்னத்தை வந்து ஒரே நாள்ல சேர்த்தாங்களோ, அதை சேர்த்துட்டாங்க இல்லையா? சோ சேர்த்தாங்களோ அதே மாதிரி களத்துல எங்களுக்கு அஹ் போராளிகள் இருக்காங்க, களத்துல எங்களுக்கு அஹ் படை தளபதிகள் இருக்காங்க, களத்துல எங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க கொண்டு போய் விரைவா கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்துருவாங்க. அதை எதிர்நீச்சல் அடிச்சு நாங்க வந்து வீரியமா கொண்டு போய் எடுத்து செல்லுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வருவோம். எல்லாருமே வந்து இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ரொம்ப பெரிய பேசு பொருளாக வைக்கிறது என்ன அப்படின்னா, வேட்பாளர்களுக்கு வந்து தமிழ் வாசிக்கிறதுக்கு வந்து தெரியல. இப்போ விருதுநகர்ல நிற்கக்கூடிய வேட்பாளராக இருக்கட்டும், திருவள்ளூர்ல நிற்கக்கூடிய வேட்பாளராக இருக்கட்டும், ஒரு அடிப்படையான தமிழை வாசிக்க தெரியல அப்படிங்கிறப்போ இவங்களை வந்து எப்படி நாங்க வந்து எங்களுடைய முன் நாங்க வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ் வாசிக்க தெரியல, இன்னைக்கு படிக்க தெரியல அப்படின்னா அது வந்து கண்ணாடியை பார்த்து நாமே இந்த ஆட்சியை வந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தருணமா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா எழுபது ஆண்டு கால இந்த திராவிட சித்தாந்தம், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி, ஆஹ் ஏதோ ஒரு மூலை முடுக்குல யாரோ ஒருத்தவங்க சாதிச்சுட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க, ரொம்ப ஏழ்மையானவர்களும் ஆஹ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்துல மார்த்தட்டி கொள்ளக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு. பாத்தீங்களா திராவிடம் படிக்க வச்சிருக்கு, பாத்தீங்களா திராவிடம் இதை சாதிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த தமிழ்நாட்டுல ஆங்கிலம் வளர்ந்த அளவுக்கு கூட தமிழ் வளரல அப்படிங்கிறதுதான் ரொம்ப பெரிய கவலையான ஒரு விஷயம். பிள்ளைகளுக்கு வீட்டிலேயே தமிழ் பேசுறதுக்கான ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு சிரமம் சிக்கல் வந்து இந்த சூழல் இந்த காலகட்டத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கூடுதலா பள்ளிக்கூடங்கள்ல ஆங்கிலம் தான் பேசணும், தமிழ் பேசினா அபராதம் இப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் இந்த திராவிட ஆட்சியில தான் நடந்தது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு தமிழை வந்து பேசுறதே சிரமமா இருக்கக்கூடிய சூழலுக்கு காலத்துக்கு கொண்டுட்டு வந்தது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சியினுடைய தோல்வியா நான் பாக்குறேன்.
இல்ல, மொத்தத்துக்கே வந்து இதுல இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து
இல்ல இருங்க இருங்க முடிக்கிறேன். இங்க இருக்க எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் இங்க படிக்கல, ஆனா ஒமான்ல படிச்சான். ஒமான்ல படித்து அவர் வந்து ஆஹ் அங்கேயே பள்ளி கல் கல்லூரி படிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அங்க தமிழ் வழி கல்வி இல்ல. அவங்களுடைய தந்தை தமிழ் ஆஹ் அந்த பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் கற்பிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக பர பல முன்னெடுப்புகளையும் முன்னெடுத்திருக்கிறார். ஐந்தாம் வகுப்புக்கு பிறகுதான் அவருக்கு வந்து ஏதோ வந்து தேர்ட் லாங்குவேஜ் ஆக வந்து அட்லீஸ்ட் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் முழுமையாக அவருக்கு தமிழ்ல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் தம்பி கௌஷிக் மற்ற சாதனைகளை இங்க பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்ல. ஊடகம் எதை விமர்சிச்சு பேசுனா அது பிரபலமாகும், அவங்களுக்கு வந்து அது டாக்கா, அது ஒரு பேசு பொருளா மாறும் அப்படிங்கிறத மட்டும்தான் கணக்குல வச்சிருக்காங்க தவிர்த்து, தம்பி எவ்வளவோ பேருக்கு மருத்துவ சேவை செஞ்சிருக்கான். ஒமான்ல படிச்சிருந்தாலும் இங்க வந்து அவன் பிறந்த மண்ணுல பல பேருக்கு வந்து மருத்துவ சேவை செஞ்சிருக்கான். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானுங்கிற இந்த கூற்று நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி தம்பி சுரண்டை, தென்காசி மாவட்டத்தை சார்ந்த சுரண்டையில தான் தன்னுடைய பூர்வீகத்தை வைத்திருக்கிறான். ஆனால் படித்ததெல்லாம் வெவ்வேறு நாடுகள் அப்படிங்கிறதுனால அவனுக்கு கிடைக்கலையே தவிர்த்து, இங்க நாம யாரையும் சொல்றோம், இங்க எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்படுது, எத்தனை அரசு பள்ளி பள்ளியோட தேர்வுல தமிழ் தேர்வுல பிள்ளைகள் வரல அப்படிங்கிற செய்தியை நம்ம படிச்சிருக்கோம். எத்தனை பிள்ளைங்க தமிழ் தேர்வுல தேர்ச்சி பெறலைங்கிறதெல்லாம் படிச்சிருக்கோம். இதுவும் திராவிட சாதனையின் பட்டியல்ல சேர்த்துப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு தான் எழணுமே தவிர்த்து சும்மா எடுத்தோம் கவுத்தோம் விமர்சிச்சுட்டு போக கூடாது. இதை மாத்துறதுக்கு தான் naam tamilar katchi வேட்பாளர் போடுது. இந்த இந்த சூழலையே மாத்தணும். தமிழ் யாருக்கும் தெரியாதுங்கிற ஒரு நிலையே வரக்கூடாது அப்படிங்கிறத மாத்துறதுக்காகத்தான் வெறும் வெற்று பேச்சாக இல்லாம இந்திய நாங்க தான் எதிர்த்தோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர்த்து தாம் தமிழை நாங்க தான் இங்க வளர்த்தோம் அப்படிங்கிறதுக்கான ஏதாவது ஒரு சான்று இங்க இருக்கா இந்த தமிழ்நாட்டுல? அப்படி அதை மாற்ற வேணும் அப்படிங்கிற உளப்பூர்வமான ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு naam tamilar katchi வேட்பாளர்களை களமிறக்குது.
இல்ல, நீங்க சொன்னீங்க தமிழ்ல வந்து வளர்க்கணும், மற்ற மொழிகள் வளர்றதை விட தமிழ் வந்து அதை வந்து ரொம்ப உயர்வாக தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேட்பாளர்களை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு, அப்படி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களே நீங்க சொ நீங்க சொன்ன மாதிரியே வெளிநாடுகள்ல படிக்கக்கூடியவங்களா தான் இருக்காங்க. இங்க அவங்க பூர்வீகத்தை வைத்திருந்தாலுமே கூட இங்கேயும் எத்தனையோ பள்ளிகள் வந்து இருக்கு. இன்னமும் கூட ஆயிரக்கணக்கில் தமிழ் வழியில படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மூடப்படக்கூடிய பள்ளிகள் வந்து எதனால மூடப்படுது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? சரியான அது என்ன சொல்றது, பிள்ளைங்கள் வந்து அதிகமாக வராத பள்ளிக்கூடங்கள் தான் மூடப்படுதே தவிர்த்து நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்க பள்ளிக்கூடத்தை எதுவுமே மூடுறது கிடையாது. ரெண்டாவது, வேட்பாளர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி வெளியில போய் கல்வி கற்றுட்டு வந்து அவங்களுடைய மற்ற திறமைகளை பேசல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆஹ் என்ன அப்படின்னா இதுல தமிழ் படிக்க தெரியல, இப்போ அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்காங்க அப்படிங்கறத தாண்டி அங்கேயே பறந்து வளர்ந்திருந்த நபர்களுக்கு தமிழ் தெரியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. சுரண்டையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வெளியில போ வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்ததுனால தமிழே மொத்தமா தெரியாதுன்னு சொல்றதுங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமாவே இல்லையா?
இல்ல, அவனுடைய பூர்வீகம் இங்க இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா படிச்சது, வளர்ந்தது, பிறந்தது எல்லாமே ஒமான் நாட்டுல, சரிங்களா? இன்னொன்னு, இங்க நீங்க சொல்றீங்க எத்தனையோ அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்யறீங்க. அரசு பள்ளிக்கூடங்கள் இங்க ஏன் மூடப்படுதுங்கிற கேள்வி நம்ம என்னைக்காவது எடுத்திருக்கோமா? அதே ஊர்கள்ல, அதே கிராமங்கள்ல, இல்ல அதே ஒரு சபப்ல ஏன் பிரைவேட் ஸ்கூல்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? அப்போ அதன் மூலியமா லாபம் ஈட்டுறத இங்க அரசுகள் ஊக்குவிக்குதுன்னு தானே அர்த்தம். இல்ல அந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கான குவாலிட்டி, தரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த தரத்தை ஏன் உங்களால அரசு பள்ளிக்கூடத்துல கொடுக்க முடியல?
அரசு பள்ளிக்கூடத்தின் தரத்தை உயர்த்தினீங்க அப்படின்னா ஏன் பள்ளிக்கு மாணவர்களை பெற்றோர்கள் சேர்க்க மாட்டாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தன்னுடைய அதாவது அரசு ஊழியர்களுடைய பிள்ளைகள் எத்தனை பேருடைய பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க, அரசியல்வாதிகளுடைய எத்தனை பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. naam tamilar katchi ஆட்சிக்கு வந்தா இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளோட தரத்தை உயர்த்துவோம். கூடுதலா எந்த அரசு ஊழியர்களாக இருந்தாலும், எந்த அரசியல் எம்பி எம்எல்ஏவோட பிள்ளைகளாக இருந்தாலும் அரசு பள்ளிக்கூடத்துலதான் படிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை, ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவோம். அதன் மூலியமா ஆட்டோமேட்டிக்கா அரசு பள்ளிக்கூடத்தினுடைய குவாலிட்டி, தரம் வந்து உயரும். அப்படி நீங்க ஒருவேளை அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல உங்க பிள்ளைங்களை அப்படின்னா அரசனுடைய சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறாதுங்கிற மாதிரி ஆ தீவிரமான சட்டங்களை நாம கொண்டு வரணும். இப்படித்தான் நம்மளால முன்னேற்றப்பட முடியுமே தவிர்த்து நீங்க அரசு பள்ளிகளை இழுத்து மூடுறது மூலியமாவும் பிரைவேட் ஸ்கூல்ஸ ஊக்குவிக்கிறது மூலியமாவும் கார்பரேட் நிர்வாகிகள் வந்து வளர்வாங்களே தவிர்த்து அவங்களுக்கான வருமானம் பெருமே தவிர்த்து நீங்க அதன் மூலியமா கமிஷன் அடிக்கலாமே தவிர்த்து கரப்ஷனும் கலெக்ஷனும் பெருகுமே தவிர்த்து ஒருபோதும் நாட்டு மக்களின் நலம் நலன் பெருகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, நீங்க இப்ப சொன்னீங்க தலைவர்கள் எத்தனை பேரோட பிள்ளைங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய பிள்ளைகளே வந்து அரசு பள்ளியில படிக்கல. அத வந்து அவரே மேடையில நிறைய மேடைகளை சொல்லியிருக்காரு. அதற்கான காரணமாக அவர்
நாங்க தான் குறையே சொல்றோம். ஒரு நிமிடம், நாங்க தான் குறையே சொல்றோம். எங்களுக்கு தான் பிரச்சனையே. இங்க நாங்க அரசாங்கத்தை பத்தி கேள்வி கேட்கிறோம். அவங்க கிட்ட நீங்க கேட்கணும் இந்த கேள்விய. இன்னும் ஆட்சியும் அதிகாரம் வராதவங்க கிட்ட கேட்க கூடாது. எங்க ஆட்சி அமைஞ்சு எங்க அரசு பள்ளிக்கூடத்துல நாங்க எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கலன்னா அப்ப இந்த கேள்வியை கேளுங்க. அது இவர்களுடைய தோல்வி, அதை ஒத்துக்கோங்க. அதை நாங்க வெளிப்படையா சொல்றோம். நாங்க அதை வெளிப்படையா சொல்றோம். அதை உங்களால ஒத்துக்க முடியுமா? அவ்வளவுதான் கேள்வி.
இல்ல, நான் என்ன கேட்க வரேன்னா, சீமான் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கான அரசு பள்ளிகள் பக்கத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஒரு பள்ளிக்கூடம் கூடவே அவருடைய வீட்டு பக்கத்துல அருகாமையில ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல கூடவா ஒரு பள்ளிக்கூடம் கூட இல்லை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்வியாக மக்கள் கிட்ட இருக்கு இல்லையா?
சகோதரி, உங்களுடைய நோக்கம் வந்து இங்க எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. இப்ப அவரை கான்ட்ரவர்ஷியலான ஒரு சப்ஜெக்டா கொண்டு வர நினைக்கிறீங்க. நான் சொன்ன எந்த
இல்ல, அப்படி இங்க யாரும் வந்து முன் வச்சு கேள்விகளை கேட்கல.
நான் சொன்ன எந்த கருத்துமே உள்வாங்காத மாதிரி எல்லாம் பேசுறீங்க. இங்க எந்த அரசு பள்ளிக்கூடத்தின் தரம் சரியா இருக்கு சகோதரி? உங்க பிள்ளைய கொண்டு போய் சேர்ப்பீங்களா? எத்தனை ஐந்து வகுப்பு ஐந்து வகுப்புகளுக்கு ஒரே ஆசிரியர் இருக்கக்கூடிய அவல நிலை நம்ம நாட்டுல இருக்கு. எத்தனை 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 கிளாஸுக்கு ஒரே ஆசிரியர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இங்க எங்க குவாலிட்டி இருக்கு? நீங்க நாங்க போய் சேர்க்கலைங்கிறத பத்தி பேசுறீங்க. இங்க தரமே சரியில்லைங்கிறத பத்தி நான் பேசுறேன். நான் நாளைய சமூகத்தை பத்தி, சமுதாயத்தை பத்தி, நாளைய தலைமுறையை பத்தி சிந்திச்சிட்டு இருக்கேன். நீங்க இன்னைக்கு இவர் இப்படி பண்ணலையேன்னு சொல்லி கேள்வி கேக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலினை போய் உங்ககிட்ட கேட்க முடியுமா? அக்கா கனிமொழியோட பையனை பத்தி உங்களை கேட்க உங்களால கேட்க முடியுமா?
இல்ல, தவறு யார் அது கேள்விக்குள்ளாக வேண்டிய விஷயம்தான்.
அவங்களுடைய குடும்பத்துல துணைகளை பத்தி கேட்க முடியும். அதுதான் சரியான கேள்வியாக இருக்கும். சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய பொருள் என்னங்கிறத புரிந்து நீங்க பேசணும். நாங்க என்ன சொல்ல வரோங்கிறதோட கருத்தினுடைய பொருளை புரிந்து நீங்க பேசணுமே தவிர்த்து அதுல ரீடிங் பிட்வீன் the lines சொல்லுவோம்ல, அதை பண்ணி இன்னைக்கு மக்களுக்கான எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த ஒரு கான்வர்சேஷனே ஹெல்தியா இருக்கணும், மக்களுக்கு உபயோகமா இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இத கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்டா மாத்தி வியூஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாக்குவாதமா இருக்க கூடாது.
இல்ல, நிச்சயமாக வந்து நீங்க சொன்ன மாதிரி சீமான் அவர்களை ஒரு கான்ட்ரவர்சியா இதுல எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அதுக்காக மற்ற கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணியும் நான் பேசல. ஆஹ் எல்லா விதையுமே வந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே நம்ம குறை சொல்லக்கூடிய விதத்துல நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம பக்கமும் என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் தானே அப்படின்னு நான் சொல்றேன்.
நீங்க இங்க குறைன்னு மட்டும் பாக்காதீங்க. இங்க குறைய எடுத்து சொல்றதுக்கு ஒரு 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 குழுவோ ஒரு தரப்போ இல்ல அப்படின்னா இன்னைக்கு நாடு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அந்த மாதிரியா இருக்கு? இல்லையே. அப்போ இதுக்கு எகேன்ஸ்ட் இருந்து பேசுறதுக்கு ஒரு அவசியம் தேவைப்படுது. அப்பதான் நாடு நல்லா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காமித்தால் மட்டும்தான் ஒரு நாடு சரியாக இருக்கும். அதற்கு இன்னைக்கு வலிமையான ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு குழு தேவைப்படுது. அப்படித்தான் naam tamilar katchi. இங்க இருக்கக்கூடிய குற்றங்களை பத்தி யாருமே பேசல அப்படின்னா அப்ப என்ன நடக்கும்? நம்ம எல்லாம் மந்தைகள் மாதிரி தான் மேய்க்கப்படுவோம். அதை புரிஞ்சுக்கணும்.
ஆஹ் வீரப்பன் அவர்களுடைய மகள் அவங்க வந்து பாஜகவிலிருந்து நாம் நாம் தமிழர் கட்சியில இப்ப இணைஞ்சிருக்காங்க. கொள்கையிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கட்சியில இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நபர் வர்றாங்க அப்படிங்கிறப்போ அதை எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
எல்லாருக்கும் எல்லா நாளும் ஒரே மனநிலையோட தான் இருப்போங்கிறத உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஒரு கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய நபர் நாளைக்கு வேறு புரிதல் பெற்று வேறு கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவரா மாறலாம். அது ஒரு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது, அவங்களுடைய புரிதல். எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களே திராவிடத்தை ஆதரித்து பேசி வந்தவர், திராவிட கருத்தியலை ஆதரித்து பேசி வந்தவர். அப்படி சகோதரி வித்யா வீரப்பன் அவர்கள் இன்னைக்கு தான் என்ன கொள்கை ஏற்றிருந்தோமோ அது தவறு, அது ஒரு சித்தாந்தமும் இந்த தமிழ் சமூகத்துக்கு தேவைப்படுது. அது என்னன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிறத பார்க்கணும். அவருடைய தந்தையே தேசிய தலைவரை போற்றி புகழ்ந்தவர். அவருடைய ஒரு தெரியும், இனத்தை காத்த காத்த தலைவர் தேசிய தலைவராக இருந்தால் இந்த வனத்தை காத்த தலைவராக ஐயா வீரப்பனார் இருந்திருக்கிறார். அப்படி சகோதரி வித்யா இன்னைக்கு புரி புரிதல் பெற்று இந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி இன்னைக்கு அவருக்கு ஒரு சரியான பாதையா இது இருக்கும்னு தெரிஞ்சு எங்களோடு பயணிக்கிறது. அதை நம்ம அதை நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும், வரவேற்கணும், தட்டி கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வை.
ஆனால் வந்து அண்ணாமலை அவர்களே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடிய நபராக எல்லாம் வந்து பெருசா தெரியல, அவர் வந்து ஒரு செல்வாக்கற்ற நபர் தான், வீரப்பன் அவர்களுடைய மகள் அப்படிங்கிறத தவிர்த்து வேற எந்த பெரிய செல்வாக்கும் அவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செல்வாக்கு இருக்கணுமா என்ன அரசியல் அரசியலுக்கு வர்றதுக்கு? ஒரு பின்புலம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? ஒரு எளிய மக்களும் ஒரு எளிய மகனும் அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியுங்கிற இந்த புரட்சியை செய்யறதுக்கு தான் naam tamilar katchi இன்னைக்கு களத்துல இருக்கு. யாருக்கும் பெரிய பின்புலம், பெரிய பணக்காரரா இருந்து அரசியல் வாரிசா இருந்து நல்ல காசு பணம் இருந்தா மட்டும்தான் அரசியலுக்கு வர முடியும் அப்படிங்கிற இந்த சூழலை உடைத்து எளிய பின்புலத்தை கொண்டவர்களும் இன்னைக்கு அரசியல் அதிகாரம் பெறலாம் அப்படிங்கிற இந்த புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது naam tamilar katchi. அந்த வரிசையில இருந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு பெரிய பின்புலம் இல்லைன்னே வச்சுக்கோங்க. ஐயா வீரப்பனார் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நம்ம அதுக்கு தனி ஒரு விளக்கம் ஒண்ணும் கொடுக்க தேவையில்லை. பொருளாதார ரீதியா அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், அதெல்லாம் நம்ம பார்க்கல. இந்த ஜனநாயக நாட்டுல அடிப்படை ஆஹ் என்ன சொல்றது, ஒரு குவாலிபிகேஷனே யார் வேணாலும் அதிகாரத்துக்கு வரலாம் இல்லையா? Every citizen of the nation have equal rights. குடி குடியரசு தலைவருக்கு என்ன உரிமைகளோ அதே தான் கடைக்கோடி குடிமகன் வரைக்கும். எப்படி குடியரசு தலைவரால ஒரு தேர்தலை சந்திக்க முடியுமோ அதே மாதிரி கடைக்கோடி குடிமகனும் தேர்தலை சந்திக்கலாம். இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு முரணாக பல அஹ் பல விஷயங்கள் இருக்கு. இப்ப குடியரசுத் தலைவர் தேர்வாக இருக்கட்டும், பிரதமர் தேர்வாக இருக்கட்டும், அப்படியெல்லாம் இருக்கு. இதெல்லாம் மாத்தி அமைக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம், அது வேற. ஆனால் தேர்தலை உம் சந்திக்கிறதுக்கு இதுதான் அடிப்படை தகுதின்னு எதுவும் கிடையாது. படிச்சவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு யார் யாரோ கொலை பண்ணவன் ஆஹ் கொள்ளையடிச்சவன் எல்லாம் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கும்போது மக்களுக்காக நான் இருக்கிறேன்ட்டு பொது பொது ஆஹ் அரசியலுக்கு வருவதற்கு நல்ல மனுஷங்களா, நல்ல மனது கொண்டவங்களா, மக்கள் சேவைக்கு மனப்பான்மை கொண்டவங்களா வர்றதுல எந்த பிழையும் கிடையாது.
இப்போ வீரப்பனார் அவர்களுடைய மகள்ல இருந்து இன்னும் ஒரு சில வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல கயல்விழி அவர்களுடைய பங்கு நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது, இது உண்மையா?
அதெல்லாம் சும்மா வெற்று என்ன சொல்றது, ஒரு வதந்தி. அதெல்லாம் அவர்களுடைய பங்கெல்லாம் எதுவும் இல்லை.
பொது வெளியில சீமான் அவர்கள் வந்து பொது மேடைகள்லயே அண்ணாவாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாத்தையும் வந்து ஆஹ் திட்டி, அதாவது பொது மேடைகள்லயே வந்து லூசு பையங்க, பைத்தியக்கார பையங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசியிருக்கக்கூடிய காணொலியை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு தரப்புல இந்த மாதிரியாக பேசிட்டு இப்போ வாக்கு சேகரிக்கணும் அப்படிங்கிற தரப்புல மட்டும் வந்து அவர்களையே வந்து திரும்பவும் தூக்கி பிடிச்சு பேசுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு சான்று சொல்லுங்க, ஒரு சான்று சொல்லுங்க. யார லூசு பயலுக அப்படின்ட்டு யார சொல்லியிருக்கிறாங்க?
இல்ல, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தான் அவர் அப்படி பேசியிருக்கிறாரு.
லூசு பயலுகன்னு சொல்லியிருக்காரா?
நிச்சயமாக அது அது மாதிரியான காணொளிகள் இருக்கு.
எடுத்து காமிங்க, முதல்ல சான்று காமிங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
இல்ல, பொது மேடைகளையுமே இருக்கு. உங்களுக்கு காட்டணும்னா காட்டுறேன், பிரச்சனை இல்லை.
அதாவது இல்ல, நீங்க காட்டுங்க, அப்புறமா பேசலாம். ஏன் அப்படின்னா ஒரு பொது தலைவர்களை அவ்வளவு வந்து ஆஹ் மரியாதை குறைவாக பேசக்கூடியவர் எங்களுடைய தலைவர் கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு, வேற ஏதோ ஒண்ணு பேசி பொதுவா மக்களுடைய அந்த மொழியில இணக்க இணக்கமா ஒரு ஒரு கலோக்கியலா அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசக்கூடிய நபர் தான் எங்களுடைய தலை தலை தலைமை ஒருங்கிணைப்பாளர். அவங்க கூட ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நபர். எந்தெந்த பகுதிக்கு போறாரோ அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களோட ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடியவர். அப்படி அவருடைய பேச்சு வழக்கு இருக்குமே தவிர்த்து அவமரியாதையா எந்த ஒரு இடத்துலயும் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் சிண்டு முடிச்சு விடணும்னு நினைக்காதீங்க.
இல்ல, அது மாதிரியான காணொளிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, அதனாலதான் கேக்குறோம். ஏன்னா சீமான் அவர்கள் பொது வெளியில எப்படி பேசுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ரீடிங் பிட்வீன் the lines பண்றீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால அதனால என்னால ஏற்க முடியாது. அவர் மிகுந்த எல்லா தலைவர்களும் நாங்க பேசினாலே, அதாவது வேற யாராவது கட்சிக்கு நிர்வாகிகள் யாராவது பேசினாலே வன்மையாக கண்டிக்கக்கூடியவர், எங்களை கூப்பிட்டு வச்சு திட்டக்கூடியவர். அது தலைவர்கள் மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, வேற யாராவது எதிர்த்தரப்புல எதிர்கட்சியில வேற ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்கள நீ பேசாத, அவங்கள நீ திட்டாத, அவங்கள அப்படி மரியாதை குறைவா ஒரு பொது தளத்துல பேசக்கூடாதுன்னு எங்களை கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய ஒரு நபர். அதனால அவரு அப்படி பண்ணக்கூடிய நபர் இல்ல.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றி.
நன்றி.